ஆனால் இது வந்து அப்படியே மாறி மாறி போயிட்டே இருக்கும். அதே மாதிரி கட்சிகள் பல சோதனைகள் பிளவுகள்லாம் ஏற்பட்டப்ப கூட நம்ம அப்போ வந்து நாற்பத்தஞ்சு வருடமாக ஒரே கட்சியில் அப்படியே நம்ம நினைச்சு நம்ம வந்துட்டு இருந்தோம். நம்ம வந்து கட்சியை முழுசாக நம்ம வந்து நம்பி இருந்தேன். அந்த முழு நம்பிக்கைக்கு சரியாக இப்போ நம்மளுக்கு மேலிட பார்வையாளர்களாக வந்த திரு சாகிர் சாண்டி அவர்கள் மற்றும் மாநில கமிட்டியிலிருந்து வந்திருக்கும் தங்கபாலு கார்த்தி தங்கபாலு அவர்கள் மற்றும் சிவகங்கை மாநில த மாவட்ட த இது எம்எல்ஏ மாங்குடி அவர்களுக்கும் மற்றும் மாவட்ட தலைவர் த நண்பர்களிடையும் உங்களுடைய நேருடன் அவர்கள் பேசி உங்களுடைய கருத்துக்களை அவர்கள் பெற்று அனைவருக்கும் நன்றியை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக் கொண்டு உங்களுடைய படி உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். பல முறை அவரிடம் நம்மளும் அவரை நம்மளுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு. நம்முடைய எம்பிக்கள் இதுக்கு எல்லாருமே வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்த நேரடியாக நம்ம அங்கே நம்மளை நியமித்ததுக்கு ரொம்ப ரொம்ப பாராட்டுறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.